வணக்கம் நேயர்களே, Shivakalai yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஐந்து விதமான கோஷங்கள் இருக்கு. நம்ம உடம்பு சுத்தி ஃபைவ் ஷீட் ஆஃப் லேயர் இருக்கு. அந்த லேயர்ல இந்த அன்னமய கோஷம், ஆனமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மெய்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், இது நல்லா இயங்கும். இந்த ஆனந்தமய கோஷம் குழந்தைகளுக்கு இயற்கையாவே இருக்கும். அதனால தான் ஹாப்பியா இருக்காங்க. அவ்வளவுதான், கொஞ்சம் ஈஸி தான், அப்படியே படுத்துக்கும், அவ்வளவுதான். ஆஹ் உம் ஆசனம்.
ஏகபாத அவ்வளோதான்.
ஆஹ் குழந்தைங்களுக்கு பொதுவா வந்து நல்ல வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கு, ஆஹ் குழந்தை நல்லா மூச்சு விடுறது சிரமமா இருக்கு அப்படின்னா இந்த ஆசனம் பண்ணுங்க. அது சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதுதான் ஏகபாத ஆசனம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம குழந்தைகளுக்கான ஆசனங்கள் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆசனம் advance போசஸ் தான் சில பார்ப்போம். பல்வேறு கடின ஆசனங்கள் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சொல்லு,
பதினாறுல இந்த ஆசனம் பார்க்க போறோம்.
பல்வேறு கடினமான ஆசனங்களை நீங்க கடினமான ஆசனம் இன்னைக்கு நீங்க பண்றீங்களா?
ஆ பண்ணணும், பண்ணலாம்.
பண்ணலாமா? ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் ஆசனம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா
புத்தம் காட்டணும்.
புஜங்காசனம், பூர்ண புஜங்காசனம் பண்றீங்களா? ஆஹ் இப்படி படுங்க, குப்புற படுங்க, காலை நீட்டிக்கோ. ஆஹ் கையை இங்க சைட்ல வைங்க. இப்போ காலை மடக்குங்க. ஆஹ் இப்ப நல்லா தூக்குங்க தலைய, கால் மேல வைங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர். அங்க தலை மேல தொடு, காலை தொடுங்க, காலை தொடுங்க.
Four, five, six, six, seven, eight,
கபோடாசனம். அமைதியா இருக்கணும். நான் என்றேன், நான் கவுண்ட் பண்றேன், நீங்க பண்ணுங்க. One two three four five six seven eight nine. காலை தொடுங்க.
nine, double two, thirty four.
Okay, இதுக்கு பேர் என்ன ஆசனம்? பூர்ண புஜங்காசனம், இல்லைன்னா கபோடாசனம்.
இல்லைன்னா கபோர்டு ஆத்தணும்.
ஓகே, இன்னைக்கு நாம பார்த்திருக்கக்கூடிய ஆசனம் பூர்ண புஜங்காசனம். இது மிக கடினமான ஆசனம். குழந்தைகள்லாம் நல்லா ஈஸியா பண்ணுவாங்க, நீங்க பண்ணுங்க. இந்த ஆசனம் பண்றது மூலியமா ஐந்து விதமான கோஷங்கள் இயங்கும். இந்த கபோடாசனம் பண்றது மூலியமா என்ன ஆகும்னா குழந்தைகளுக்கான அந்த ஆனந்தமய கோஷம் நல்லா இயங்கும். ஐந்து விதமான கோஷங்கள் இருக்கு. நம்ம உடம்பு சுத்தி ஃபைவ் ஷீட் ஆஃப் லேயர் இருக்கு. அந்த லேயர்ல இந்த அன்னமய கோஷம், ஆனமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மெய்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், இது நல்லா இயங்கும். இந்த ஆனந்தமய கோஷம் குழந்தைகளுக்கு இயற்கையாவே இருக்கும். அதனால தான் ஹாப்பியா இருக்காங்க. இப்ப நம்ம எப்பயுமே வந்து பெரியவங்களாம் அந்த ஹாப்பியா இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த ஆனந்தம் இருக்காது. குழந்தைகளுக்கான அந்த ஆனந்தம், ஆனந்தமய கோஷம் நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுனால அது இருக்கும். இந்த கபோடாசனம் பண்றது மூலியமா பெரியவங்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஆனந்தமய கோஷம் நல்லா இயங்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாம்? அதற்கு மாற்று ஆசனம் பார்க்கலாமா? யோக நித்ரா.
யோக
யோக நித்ராசனம் பாப்போமா?
ஓ
ஓகே, இப்போ இப்படி வாங்க.
யோக நிதி ஆசனம்.
ம் ம் யோக நித்ராசனம். இப்படியே படுத்துக்குங்க.
மகன் திருவக்கமும் மக்கள்
ம் ஆ யோக நித்ராசனம். இப்பொழுது நீங்க குழந்தைங்களை இப்படி உட்கார வச்சீங்க, ரொம்ப ஸ்லோவா பண்ணு. இப்போ இடது காலை எடுத்து தலைக்கு பின்னாடி ஆஹ் பண்ணு.
நானும்
நீயே பண்ணு, அவங்களே பண்றாங்க, பண்ணுங்க. ஆஹ் கொஞ்சம் கொஞ்ச நாள் பிராக்டிஸ் ஆகணும். இந்த மாதிரி ஆசனம் கொஞ்சம் கடினம் தான் இருந்தாலும் இல்ல, இந்த காலையும் எடுத்து பின்னாடி போடணும். அதுதான் யோக நித்ரா. கையை உள்ள வச்சுக்கோ. ஆஹ் அவ்வளவுதான். கொஞ்சம் ஈஸி தான். அப்படியே படுத்துக்கோ, அவ்வளவுதான். ஆஹ் ம் அவ்வளவுதான். இதுதான் யோக நித்ரா. யோக நித்ரையில அப்படியே தூங்குவாங்க. நல்லா காலை பின்னிக்குங்க. ஆஹ் ஆஹ் கை நல்லா மேல தூக்குங்க. ஆஹ் அப்படியே இருங்க. ஆஹ் அப்படியே இருங்க, போதும். ஆஹ் அவங்க முடிஞ்ச அளவுக்கு பண்ணட்டும், ரொம்ப பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுதான் யோக நித்ரை. இந்த யோக நித்ரை மூலமாக அதற்கு மாற்றாசனமாக இந்த யோக நித்ரை பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க ஃபோர்ஸ் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நீங்க யோகம் பண்றது மூலியமா இந்த மாதிரி எதனா ஆயிடுமோ அப்படின்னு நீங்க பயப்படலாம் தேவையில்ல. ரொம்ப கொஞ்ச நாள் பழக்கப்பட்ட உடம்பா இருந்த பிறகு இந்த கடின ஆசனம் பண்ணுங்க. ஆனா குழந்தைகள்லாம் இந்த ஆசனம் பண்றது ரொம்ப ஈஸி தான். ஆனந்த பாலாசன போஸுக்கு வந்த பிறகும் கொஞ்ச நாள் வந்த பிறகு இந்த யோக நித்ரை ஈஸியா வரும். ரிலாக்ஸ். எந்திரிச்சு உட்காருங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்?
யோக நித்ராசனம்.
ம் வெரி குட். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்?
அல்பா புஜகாசனம்.
ஏகபாத ஆசனம். புஜங்காசனம் பார்த்தாச்சு. ஏகபாத ஆசனம் பார்க்கலாமா? ஏகபாத ஆசனம் ஆஹ் குழந்தைங்களுக்கு பொதுவா வந்து நல்ல வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கு, ஆஹ் குழந்தை நல்லா மூச்சு விடுறது சிரமமா இருக்கு அப்படின்னா இந்த ஆசனம் பண்ணுங்க. அது சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் தீர்ந்து விடும். அதுதான் ஏகபாத ஆசனம். இப்போ வந்து ஏகபாதாசனம் பண்ண போறோம். குழந்தைகளாவே பண்றாங்க அப்படின்னா விட்டுருங்க, இல்ல நீங்களாவும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. காலை தூக்கி தலைக்கு பின்னாடி போடுங்க. அந்த காலை நீட்டிங்க, இந்த காலை தூக்கி போடுங்க. ம் அவ்வளவுதான். போட்டு நிமிர்ந்து வணக்கம் போடுங்க. ஆஹ் இதுதான் ஏகபாத ஆசனம்.
அது பத்தி
இருங்க இருங்க, அப்படியே படுக்கலாம் வேணாம், அப்படியே இருங்க. ஆஹ் நல்லா கொஞ்சம் நீங்க ஒன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபோர்ஸ் பண்ணும்போது அப்படியே அசையாம இருங்க. ஆஹ் இப்ப இந்த ஆசனம் பண்ணும்போது மூச்சு சம்பந்தமான ப்ராப்ளம்லாம் தீர்ந்து விடும். ஸோ அப்படி ஒரு நல்ல ஆசனம் தான் இந்த ஏகபாத ஆசனம். அப்படியே காலை மாத்தி பண்ணுங்க. ம் கையை உள்ள விடுங்க. ஆ கையை வந்து காலுக்குள்ள வரணும், பொறுமையா பண்ணுங்க.
நான்
ஆ ஆ வெரி குட். ஆ நிமிர்ந்து பாருங்க. ஆ கால்களை நல்லா அப்படி வரணும். ஆ அவ்வளோதான். ஆ ஆ அப்படியே வச்சுங்க, அவ்வளோதான். ஒன் டூ த்ரீ இருங்க இருங்க. ஆ காலை இப்படி மடக்கி கூட வச்சுக்கலாம். ஏகபாதாசனம். நிமிர்ந்து பாருங்க. இதுக்கு பேர் என்ன ஆசனம் சொல்லுங்க?
பாலாசனம்.
பாதாசனம் இல்ல, ஏகபாதாசனம். Okay, relax. சரி, கால் நீட்டிங்க. சாதாரணமா உட்காருங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஆஹ் அடுத்தது நம்ம என்ன ஆசனம் பார்க்க போறோம்?
தண்டமாட்டம்.
சக்கர பந்தம் பார்க்க போறோம்.
சீத்தம்மா.
சக்கர பந்தம் பார்க்கலாமா?
சீத்தம்மா.
இன்னைக்கு நாம அடுத்ததாக கடினமான ஆசனங்கள்ல சக்கர பந்தம் பார்க்க போறோம். குழந்தைகளை இந்த மாதிரி படுக்க வச்சுங்க. கைகளை காதுக்கு பக்கத்துல வச்சுங்க. காலை இப்படி வச்சுங்க. இடுப்பை தூக்குங்க. இல்ல இல்ல, இடுப்பை தூக்குங்க. தூக்குங்க, இடுப்பை தூக்குங்க. சக்கராசனத்துக்கு வாங்க. இல்ல இல்ல, காலு தரையில வரணும்பா. இல்ல, காலு தரையில வரணும். ஆ, திருப்பி காலை பாருங்க. ஆ, காலை காலை கீழே போடு, காலை கீழே போடு. குழந்தைங்க இப்படிதான் கொஞ்சம் விளையாடுவாங்க, ஒன்றும் ஆகாது. ரொம்ப பொறுமையா பண்ணுங்க. ஆ ஆ ஓகே, காலை கீழே போடுப்பா. நேயர்களே, குழந்தைகளுக்கான பல்வேறு கடினமான ஆசனங்களை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக மீண்டும் ஒரு நல்ல பதிவுல கடினமான ஆசனங்கள், குழந்தைகளுக்கான ஆசனங்கள் நாம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.